அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு வழியாக நம்ம இது போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இதுக்கு வந்து அப்படி இங்கிட்ட ஃபார்வர்ட் பண்ணி விளாண்டு சொல்லி போட்டு இங்கிட்ட பந்தல் போட்டாச்சு. இது வந்து நம்ம கடையில் கம்பெனிக்காரங்க ஃப்ளெக்ஸ் போர்டு கொடுப்பாங்க. அந்த ஃப்ளெக்ஸ் போர்டோட ஆங்கிள் எடுத்து நீட்டாக ஒரு 4 கவ்வாடிச்சு குறுக்க ஃபுல்லாக கட்டுக்கம்பி அடிச்சிருக்கோம் பாருங்க. நீட்டாக கட்டுக்கம்பி அடிச்சிட்டோம். கட்டுக்கம்பி அடிச்சுட்டு இப்போ இதை வந்து என்ன பண்ணணும்னா அப்படியே இங்கிட்ட டைவர்ட் பண்ணணும். அதான் ரிஸ்க்கு. இதுலேருந்து அப்படி நான் சென்டரில் வந்து ஃபுல்லாக குச்சியை வச்சு தலையில் போடாத அளவுக்கு கரெக்டாக இதை டைவர்ட் பண்ணணும். டைவர்ட் பண்ணிவிட்டு இந்த ஒரு கேப்பை ஃபில் பண்ணலான்ட்டு இருக்கு. இந்த ஒரு கேப்பை ஃபில் பண்ணி ஆட்டு பட்டியாக மாற்றிடலான்ட்டு இருக்குது. இது கவர் பண்ணோம்னா எப்படியும் விடலாம். இதில் ஒரு 4 ஆடு விடலாம், 4 to 5 ஆடு வளர்த்தலாம். ஸோ இந்த அம்மா வந்து அடிக்கடி உள்ளார வந்துட்டு போகிறாங்க. முட்டை முட்டுறதுக்கு வராங்களா இல்லை சும்மா டைம் பாஸுக்கு வந்துட்டு போகிறாங்களான்னு தெரியல. வெள்ளை கோழி வேலையை காட்டிடுச்சு. முட்டைக்கு அவைக்கு உக்காந்துருந்துச்சு. மேடம் வந்து அவைக்கு உக்காரது இல்லை, எந்திரிச்சு வெளியே போயிடுச்சு. அப்படியே பார்த்தோம்னா நம்ம சேவல் இங்கே இருக்குது. எங்கண்ணா அந்த குஞ்சுங்கெல்லாம் காணா?
இருக்குங்க, ரெண்டு இருந்துச்சுங்க. அது இப்போதான் பார்த்தேன்.
வாத்து வாத்து மக்கானுங்களாம் இங்கே இருக்கான்னு பாரு. வாத்துலாம் வாத்து வா இங்கே இருக்காங்க. ஆளை காணாமே,
ரெண்டுமே இங்கே தான் இருந்துச்சு இல்லையா? பந்தல் போடும் போது கூட பார்த்தேன்.
புரியல.
பந்தல் போடும் போது அங்கே தான் இருந்துச்சு.
ம்,
அம்மா கூட தான் இருந்துச்சு.
அது ரொம்ப பாதுகாக்கணும். அதை நீட்டாக போச்சு, பக்காவாகிடுச்சு இது.
ஆ வலை
இல்லை இது மேலே இது
பந்தல் தானே சொல்கிறீங்க?
பந்தல் பந்தல்
ஆமாங்க, அப்படி தான் போட்டுக்கணும்.
அதை வந்து இங்கே டைவர்ட் பண்ணுறது தான் பிரச்சனையே.
தயார் பண்ணிக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
தலையில் இடிக்காமல் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படி தான் போடணும்.
இவங்க என்ன இந்த நேரத்தில் இங்கிட்டு வந்து தெரிஞ்சிட்டு இருக்கானுங்க. ஆக்சுவலாக சேவலா விடையா டவுட்டாக இருக்கே. நல்லா இருக்கு, ஆனால் சேவலா விடையான்னு தெரியலையே. நான் எத்தனை நாள் நான் அது விடையாக தான் வரும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ மேலே பார்த்தா லைட்டாக அப்படி பொங்கலர் வருது, பொன்னிறம் வருது. அதனால் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நீ ஏன்டி இங்கே நிற்கிற? போ உள்ளே போ, உனக்கு முட்டை அங்கே வச்சிருக்கு பார். போ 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 போய் முட்டையில் உட்காரு. அது தெரியுதா? மேலே அப்படியே ஒரு மாதிரி பொன் கலர் வருது. ஆனால் சேவலாக இருந்தால் இந்நேரம் இது வந்திருக்குமே, மேலே கொண்டு வந்திருக்கும். கொண்டை காணா. கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. அது யாருன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது சேவலா விடையா? அதனால இது விடையாக தான் வரும்னு நான் நினச்சேன். ஆனால் இது வந்து மேலே இப்போ இந்த பொன் கலர்லாம் மாறுது பாருங்க ரெக்கையில். பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட அதுக்கு பாதி நிற்கிது இது. ஆனால் வந்து இது என்னன்னு தெரியல. வால்லாம் கொஞ்சம் பெருசாக வருது. இதோட தாய்க்கு அப்படி தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு டவுட்டாக இருக்குது. பார்ப்போம். கிண்ணி கோழியை வெளியே எடுக்கணும். வெளியே எடுத்துவிட்டா தான் வேலைக்கு ஆகும்.